கோவை காந்திபுரம் க்ராஸ்கட் சாலையில் உள்ள சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் சிகரம் தொடு என்ற தலைப்பில் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கான வழிகாட்டுதல் மாநாடு மற்றும் குரூப் 4 சாதனையாளர்களுக்கான பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு முதன்மை விருந்தினராக கோவை மாவட்ட பயிற்சி துணை ஆட்சியர் ஹரி பிரியங்கா கலந்து கொண்டு மாணவர்களையும் பெற்றோர்களையும் ஊக்குவிக்கும் வகையில் சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் கூறியதாவது: அரசு சேவையை இலக்காக கொண்டு பயணிக்கும் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை, தொடர்ச்சியான உழைப்பு மற்றும் சரியான வழிகாட்டுதல் இன்றியமையாதவை என வலியுறுத்தினார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநர் விஜய், டிசிடிஓ செல்வ சங்கர், கிருஷ்ண பிரசாத், மருத்துவம் மற்றும் கிராமப்புற சுகாதாரத்துறை உதவியாளர் சந்தோஷ், கூட்டுறவு சங்கங்கள் துறை மூத்த ஆய்வாளர் தனலட்சுமி ஆகியோர் பங்கேற்று டிஎன்பிஎஸ்சி தேர்வு தயாரிப்பு, நேர மேலாண்மை, மன உறுதி, தேர்வுக்கு பிந்தைய அதிகாரியின் வாழ்க்கை மற்றும் அரசு சேவையின் பொறுப்புகள் குறித்து தங்களது அனுபவங்களை மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டனர்.
ஏன்னா நம்ம வந்து மிஸ்டேக்ஸ் பண்ணி லேர்ன் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கான டைம் ஸ்பேஸ் வந்து நமக்கு இருக்காது. ஸோ எக்ஸாம்ஸுமே வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வருமானா அதுவும் கிடையாது. ஸோ காம்படிஷன் அப்படின்றதும் ஹெவியாயிருச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மினிமல் டைமில் வந்து நம்ம ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜியில் வந்து ஃபிக்ஸ் ஆகி ப்ராப்பரான ஒரு வழிகாட்டுதல் வந்து கண்டிப்பாக தேவை. ஸோ மேம் சொன்னாங்க இல்லையா, ஸோ ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ அட்டம்ப்ட்ஸ் வரையும்.
இருப்பாங்க. 14 ஹவர்ஸ் இதுக்காகவே போச்சுல்ல. ஸோ அப்போ என்ன பண்ணோம், அந்தியூரில் இருக்கிறவங்க படிக்கக்கூடாதுன்றது முக்கியம் கிடையாது. அந்தியூரில் இருக்கிறவங்க எங்கே வாங்க, திருப்பூரில் வந்து ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அது பக்கத்தில் ஒரு 10 மினிட்ஸில் ஒரு மேன்ஷன் எடுத்து தங்குங்க, ரூம் எடுத்து தங்குங்க. 7 o'clock வரைக்குமே ஆஃபீஸில் இருங்க. 7:10க்கு வீட்டுக்கு போங்க. 7.